வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் சமையல் செஞ்சதை ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வாங்கன்றாங்க. இதில் டென்ஷனில் செல்வி எதையுமே சரியாக டெக்கரேஷன் பண்ணாமல் எடுத்து வந்து வைக்கிறாங்க. கோபி ரெண்டு சமையல்காரை வச்சுட்டு கரெக்டாக பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேர்த்தும் நடுவருங்க சாப்பிட்டு பார்க்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இவங்க சரியாகவே டெக்கரேஷன் பண்ணல, ஆனால் கோபி ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் இவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு, அதனால் கோபி தான் ஜெயிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மற்றவங்களாம் கை தட்டி சந்தோஷப்படுறாங்க. கோபி பெருமையாக பார்க்குறாரு. அதுக்கப்புறமா கோபியை கூப்பிட்டு அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க. மாலை போட்டு மரியாதை கொடுத்து மெடலும் கொடுக்குறாங்க. இவருக்கு பரிசு கொடுத்து இவரை பற்றி கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இதில் கலந்துக்கிட்டது, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கன்ட்டு. நானும் ஜெயிக்கணும்னு தான் வந்தேன், ஜெயிச்சிட்டேன்ட்டு சந்தோஷப்பட்டு இவரும் சொல்லிட்டு மெடல் வாங்கிட்டு கீழே வராரு. அந்த இடத்துல தான் கிளம்புறது பார்க்குறாங்க வருத்தத்தோட. செல்வி செல்விக்கிட்ட இவர் வந்து சொல்கிறாரு, என்ன தோத்துருன்ட்டு தெரிஞ்சுட்டு பாக்கி எஸ்கேப் ஆகிட்டாலன்ட்டு. இல்லை இனியாவுக்கு பிரச்சனை, அதனால தான் ராதிகா ஃபோன் பண்ணாங்கன்ட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்கன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அது கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. என்ன பிரச்சனைன்ட்டு இவர் கேட்குறாரு. என்னன்னு எனக்கு தெரியலன்ட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. இவர் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. அவங்க ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க. அதனால் அவர் வீட்டுக்கு கிளம்புறாரு. பாக்யா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்தோடனே எல்லாருமே வந்துட்டு இனியா கிட்ட மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. அவங்க அழுகுறாங்க, நான் அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது, ஃப்ரெண்டுங்க சொன்னாங்கன்னு போயிட்டேன், இந்த அளவுக்குலாம் போயிடுச்சுன்ட்டு இவங்க திட்டுறாங்க. எல்லாருக்குமே மாறி மாறி. பாட்டி ஒரு பக்கம் எல்லாருக்குமே ஆளாளுக்கு அவங்கள திட்டி பேசுகிறாங்க. போதும் விடுங்க பாட்டி, இன்னும் எவ்வளோ தூரம் தான் பேசுவீங்கன்ட்டு. இவ இந்த மாதிரி தானே ஒரு தடவை பண்ணிக்கிட்டு இருக்கா, எதுக்காக பாக்யா வெளியே அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறா, இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ தூரம் சொல்கிறா, அப்படி கூட இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு வந்திருக்காள், இதோட போச்சு, இதுவே பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னுட்டு எல்லாரும் ஆளாளுக்கு திட்டி பேசும்போது பாக்யாவுக்கு வருத்தமாகுது. அவங்க உள்ளே வந்துட்டு கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா செல்வி வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்துட்டு இனியா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சுன்னுட்டு. அந்த இடத்துல ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லைக்கா, அதெல்லாம் சரியாக போச்சு, நீங்கள் போயிட்டு வந்தீங்களா, போட்டி என்னாச்சுன்ட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல நான் டென்ஷனில் அக்கா என்னை பாதியில் விட்டுட்டு வந்துட்டாங்க, எனக்கு சரியாக அதை டெக்கரேஷன் பண்ண தெரில, அதனால நம்ம தோற்று போயிட்டோன்றாங்க. அந்த இடத்துல பாக்யா வந்து நிற்கிறாங்க. நானும் மொத்தமாகவே தோற்று போயிட்டேன்றாங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இவங்க அழுகுறாங்க. அந்த இடத்துல இனியா வந்து கிட்ட வந்துட்டு மன்னிச்சிடுமான்ட்டு சொல்கிறாங்க. என்ன ஒ எல்லாம் ஒன்றால தாண்டி நான் என்ன குறை வச்சேன் உனக்கு, நீ ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு வர, எல்லார்ட்டையும் நான் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறேன், நான் இதுக்கு மேலே உங்கள்கிட்ட என்ன தான் நடந்துக்கணும், என்ன தான் செய்யணும்னு நினைக்கிறேன், நான் உன்னை நம்பினாலும் தப்புன்ற, நம்பளனாலும் தப்புன்ற, உன் இஷ்டத்துக்கு நான் விட்டு வச்சேன், நீ சொன்னதுக்கெல்லாம் நான் செஞ்சேன், நான் இதுக்கு மேலே நான் என்ன தான் பண்ண முடியுன்ட்டு அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் திட்டி அடித்து கொட்டி திட்டி தீக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே வருத்தப்படுறாங்க. அவங்க பேஜார் பட்டுட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.